திருமண தடை அப்படிங்கிறது வந்துட்டு அவங்களோட வயசை பொறுத்தெல்லாம் கிடையாதுங்க. நிறைய பேத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி காலங்கள் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லை என்ன பண்ணிடுறாங்கன்னா இருபத்தி அஞ்சுலேருந்து ஒரு இருபத்தி ஏழு வரும்போதே பையன் செட்டில் ஆயிட்டான், உடனே ஒரு மேரேஜ் அடுத்தது வந்துட்டு அவனுக்கு ஒரு கால் கட்டு போடணும், கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற தாட் வந்து எல்லா பேரண்ட்ஸ்க்கும். அது இல்லாமல் அந்த பேரண்ட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி அதை நினைக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வயதுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து ஜாதகத்தோட தேடல இருக்காங்களே தவிர அதுக்கான பீரியட், அதை நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, குரு பலன் சொல்லுவாங்க. குரு பலன் சொன்ன உடனே எல்லாரும் வந்து அந்த குருவோட கிரகத்தை பத்தி யோசிக்கிறாங்க. அப்படி கிடையாது. இருக்கிறதுலே மிக சுப கிரகம் அப்படிங்கிறது குருங்க. அதனாலதான் திருமணத்துக்கு அந்த குரு அப்படிங்கிற அந்த ஒரு பர்டிகுலர் பிளானட் ரெஸ்பான்சிபிள்னால அது பலம் பெற்றுருச்சா, அதோட பீரியட் வரும்போது தான் மேரேஜ் நடக்கும் அப்படிங்கிறது வந்துட்டு கலாச்சாரத்துல இதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த குருவோட டைம் பீரியட் வராம இருக்கவங்களுக்கும் திருமணம் நடக்கும். குரு புத்தி வரணும், குரு அந்தரம் வரணும், குரு தசா வரணும் அப்படின்னு நினைச்சு அது வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. குரு அப்படிங்கிறது இருக்கிறதுல மிக சுபகிரகம். அந்த சுபகிரகத்தோட காலகட்டங்கள் வந்துருச்சானால் திருமண வாய்ப்புகள் வந்துச்சா அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த திருமண வாய்ப்புகளே நீங்க வராம நீங்க பாட்டுக்கு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வயசு, ஓகே இருபத்தொன்பது வயசு, இப்பெல்லாம் முப்பதுக்கு மேலங்கிறதே ஒரு ஏஜ் இல்லாம போயிடுச்சு. ஸோ அந்த டைம்ல வந்துட்டு பையன் செட்டில் ஆயிட்டான் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஜாதகம் பார்க்காம நீங்க பாட்டுக்கு தேடல் இருந்துட்டு இருந்துச்சுன்னா அது ஃபெயிலியர்ல தான் ஆகும். அடுத்தது இன்னொன்னு கேட்டீங்க, நிச்சயம் வரைக்கும் போகுது, இது ஏன் வந்துட்டு கல்யாணத்துக்கு போகல அப்படின்னா கட்டாயமா அவங்களுக்கு லக்னாதிபதி வீக்கா இருப்பாங்க. ஸோ அவங்க ஜாதகத்தை நீங்க எடுத்துட்டு வாங்க, அதுல நான் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்குறேன். ஸோ லக்னம் அவங்களுக்கு வீக்கா இருக்கா, லக்னத்தை விட உங்களுக்கு கிரகம் வந்து நல்ல ஏதாவது ஸ்ட்ராங்கான பிளானட் அவங்களோட சார்ட்ல இருக்கா, அந்த பிளானட்டுக்கான பீரியட் அப்கமிங்ல இருக்கான்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுக்குறேன். அந்த டைம்ல நீங்க கண்டிப்பா பொண்ணு பார்த்தோன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆகும்.